இப்போ இந்த biogas பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிலமட்ட தொட்டியாட்டம் இது பண்ணிக்கிறாங்க. அதில் உணவு கழிவுகளை முதல்ல அரைச்சி கொண்டு போகிற காய்கறி கழிவுகள், உணவு கழிவுகளெல்லாம் போட்டு அரைச்சி அந்த நிலமட்ட தொட்டி அது மேலே ஒரு பெரிய சிலிண்ட்ரு மாதிரி வச்சுக்கிறாங்க. அதை சுற்றியுமே தண்ணி நிறுத்திக்கிறாங்க. உள்ளே போய் அந்த இதெல்லாம் இதாகி gas உற்பத்தி ஆகிற போது அந்த சிலிண்ட்ரு மேலே வந்துடுது. அதோட உணவு gas போக மிச்சம் இருக்கிற கழிவுகள் அருமையான உரமாக பயன்படுது. அது பள்ளி வளாகத்தொட்டி இருக்கிற மைதானத்தில் வச்சிக்கிற மரக்கன்றுகளுக்கு அது சிறந்த முறையில் ஒரு மக்கின உரமாக பயன்படுத்திட்டு வர்றோம். இந்த biogas பயன்படுத்துகிற போது அவங்களுக்கு அந்த சிலிண்ட்ரு செலவு கம்மியாகுது. கேஸில் எரிக்கிறத விட இது விரைவாக சமையல் செய்கிறதுக்கு உதவியாக இருக்குதுங்கிறாங்க.